ஒளி தந்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று சொல்லி இந்த புதிய நாளிலே தொடங்குவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உன் ஒளி வந்தது. யூதர்கள் பாபிலோனின் தேசத்து சிறையிருப்பிலே தங்கள் சொந்த தேசத்தில் இருக்கும்போது அவர்களுக்குள் ஒளியும் சந்தோஷமும் மகிமையும் நிரம்பி இருந்தது. கர்த்தருடைய மகிமை அவர்கள் மேல் காணப்பட்டது. கர்த்தர் நம்மத்தியிலே உதிக்கும் போது நம்மேல் மகிமை இருக்கும். சபையில் உதிக்கும் போது சபை மகிமையாயிருக்கும். ஜனங்கள் அனைவரும் மகிமையின் மேல் மகிமை அடைவார்கள். இருள் நீங்கும். ஜனங்கள் இருளை விட்டு ஒளிக்கு வந்து விடுவார்கள். ஜனங்கள் மத்தியில் வெளிச்சம் இருக்கும். அந்த மகிமை கர்த்தருடைய பிள்ளைகள் மேல் தங்கி இருக்கும். அவிவிசுவாசிகள் இருளில் இருப்பார்கள். கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களோ தேவனுடைய வெளிச்சத்தில் இருப்பார்கள். தம்முடைய மகிமையை ஒளியை ஜனங்களிடத்திலே பிரதிபலிக்க செய்வார். ஆமென், ஆமென்.